ஆ.
கீழடி ஆய்வறிக்கையை வெளியிட சொல்லி என்ன அங்க ஆர்ப்பாட்டம் மதுரையில நடந்ததுல்ல, சென்னையிலயும் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா. ஆமா. நடந்தது, நடந்தது.
அத சொன்னதுமே ஏதோ எழுதிட்டு இருந்தீங்களே, என்னமோ எழுதியிருக்கிறீங்க?
ஆமாமா.
ஆ.
அது என்ன தெரியுமா?
ஆ.
கீழடி தமிழர் தாய்மடி.
ம்.
அந்த ஆர்ப்பாட்டத்தின் தலைப்பு கீழடி தமிழர் தாய்மடி.
ஆமா, தலைப்பு. ம்.
எனக்கு அது கேள்விப்பட்டோன்னா படித்தேன், நம்ம கலந்துக்க முடியல, எழுதணுமேனு எழுதினேன்.
ம். ம்.
கீழடி தமிழர் தாய்மடி, எங்கள் கணியன் தமிழ் குடித்த பால்மடி. வள்ளுவன் வரைந்த குறளுக்கு, வள்ளுவன் வரைந்த குறளுக்கு வரலாற்று உண்மையின் கிடங்கு அது.
ம்.
சங்கத்தமிழர் அகநானூறு அறிவியல் பாடம் நடத்தும். சங்கத்தமிழரின் அகநானூறு அறிவியல் பாடம் நடத்தும். அன்றைய உறவின் வாழ்வியல் அதிலே அடங்கும். அன்றைய உறவின் வாழ்வியல் அதிலே அடங்கும். இன்றைய நவீன இந்தியாவிற்கே வாசல்படி எமது முன்னோர் அன்றே வைத்ததுதான் கீழடி.
ம்.
எமது முன்னோர் அன்றே வைத்ததுதான் கீழடி.
ம்.
இதனை விட அறிவியல் ஆதாரம் என்ன வேண்டும் உனக்கு? இதனை விட அறிவியல் ஆதாரம் என்ன வேண்டும் உனக்கு? நீ இதுவரை கதைத்த கதைகளில் எங்கே அறிவியல் உண்மை இருக்கு? நீ இதுவரை கதைத்த கதைகளில் எங்கே அறிவியல் உண்மை இருக்கு? இடையே எங்கள் பாட்டன் முருகனை ஏண்டா இழுக்கிற?
ம்.
இடையே எங்கள் பாட்டன் முருகனை ஏண்டா இழுக்கிற?
ம்.
ஈராயிரம் ஆண்டா எங்களை பிரித்தே கொடுக்கிற. ஈராயிரம் ஆண்டா எங்களை பிரித்தே கொடுக்கிற. உண்மை அறியா உழைக்கும் உறவுகள் உன்னுடன் இன்று கூடலாம். உனது சூழ்ச்சியை ஒரு நாள் உணர்வார். உனது சூழ்ச்சியை ஒரு நாள் உணர்வார். அன்று நீயும் ஓடலாம்.
எனக்கு நீங்க இந்த சங்கத்தமிழ் இதெல்லாம் அதை சொன்னதுமே ஞாபகம் வருது.
ம். ஆமா. ஆ.
அதாவது பொதுவா உலகளவுலயே தொல்லியல் ஆய்வுகள் வந்து எதேச்சியா அங்க ஏதோ ஒரு வேலை நடக்கும்போது சில பொருள் எல்லாம் கிடைக்கும்போது அதை வச்சு அப்ப இங்க என்ன இருக்கு அப்படின்னு தோண்டி பார்ப்பாங்களாம்.
ஆ. ஆ. ஆமா. ஆமா. ஆமா.
ஆனா அந்த கீழடி ஆய்வு இது வந்து நம்ம சங்க இலக்கியங்களை ஆதாரமா வச்சு அந்த வைகை நதிக்கரையில கட்டாயம் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோண்டி பார்த்துருக்குறாங்க.
ம், ம். ம். ம், ம். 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 தோண்டி பார்த்துக்க. ஆமா, கண்டிப்பா, கண்டிப்பா.
மக்களோட வாழ்வியல் எல்லாமே அதுல இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஆமா. ஆ. ஆமா. குறைந்தது தான் இப்ப ஆய்வு பண்ணியிருக்காங்க.
ஆமா, ஆமா. இன்னும் நிறைய இருக்கு, இருக்கு.
190க்கும் மேலான இடங்கள். ஆமா, ஆமா இருக்கு.
ஆமா, நானும் படிச்சேன், படிச்சேன்.
நன்றி, வணக்கம். அரங்கப்பெருமாள்.